வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்று சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சியின் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது அதிமுக குறித்து அண்ணாமலையின் விமர்சனத்திற்கு பதிலளித்தார். மத்தியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் நாணயத்தை வெளியிட்டால்தான் புரட்சி தலைவருக்கு புகழ் கிடைக்கும்னு சிறுபிள்ளைத்தனமாக பேசியிருக்கிறார். 1984 தான் இப்போது இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பிறந்திருக்கிறார். இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மனச் செல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சின்னு மோசமான ஆட்சின்னு சொல்லியிருக்கார். அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட போது தெரியலையா? பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றும் போது அதிமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவர்களுடைய உறவை முறிக்கும் போது அதிமுக கெட்டதாக தெரியுது. இங்கிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தார்? எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. தேர்தல் நேரத்தில் கோயம்புத்தூர் பிரச்சாரத்தில் சொன்னார், பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சி அமைத்தவுடன் 500 நாளிலே 100 திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொன்னார். இதுவரைக்கும் எத்தனை திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு? பேசுறது எல்லாமே பொய். மைக் கிடைச்சா போதும், எந்த அளவுக்கு பொய் பேச முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுபவர் தான் இன்றைய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் அண்ணாமலை அவர்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை 2019 நானும் அடிக்கல் நாட்டும்போது கூட இருந்தேன். இதுவரைக்கும் அந்த திட்டம் தொடங்கலை. இது மத்திய அரசாங்கத்தோட திட்டம்தான். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மத்தியில் சொல்லி விரைவாக அந்த பணியை முடித்திருக்கலாமே. எல்லோரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள். உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர் யாருன்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அவர் என்ன உழைப்பு கொடுத்தார் பாரதிய ஜனதா கட்சிக்காக? பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனையோ முன்னணி தலைவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல. இவர் ஏதோ வழியில் தலைவர் பதவி பெற்றார். அதை வைத்து கொண்டு இன்றைக்கு தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார். மக்களை பற்றியே ஒன்றுமே தெரியாத ஒரே தலைவர். அவருக்கு ஒரே முதலீடு வாயும் நாக்கும் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பாரதிய ஜனதா மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி கொண்டு வந்து இருக்கார்? புயல் அடித்தது, வெள்ளம் வந்தது, நிவாரணம் வாங்கி தர முடியலை. தமிழகத்திற்காக என்ன செய்தார்னு அண்ணாமலை அவர்களை கேட்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்? திமுக கட்சியையும் கலைஞரையும் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு கலைஞர் மாதிரி ஒரு நல்ல தலைவரே இல்லைன்னு சொல்கிற கட்சியில் இருப்பவர் தானே அண்ணாமலை. ஏதாவது பதில் சொல்வார். அவருக்கா பேச தெரியாது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.